சைவ சமயமும் வைணவ சமயமும் சண்டையிட்டுக் கொண்டிருந்த காலத்தில் இந்த இரண்டு சமயமும் ஒற்றுமையாக கொண்டாடின திருவிழா என்ன தெரியுமா? சரியாக நினைத்தீர்கள், அது மதுரை சித்திரை திருவிழாதான். அங்கேதான் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமும் சுந்தரராஜ பெருமாள் வைகை ஆற்றில் இறங்குதல் நிகழ்வும் ஒன்றாக கொண்டாடப்படுகிறது. சைவம் சமயத்தையும் வைணவ சமயத்தையும் இணைத்த வரலாறு என்னவென்று இந்த காணொளியில் காணலாம். மீனாட்சி அம்மன் தனது தந்தையான பாண்டிய மன்னர் மலையத்துவஜன் இறந்த பிறகு மதுரையை ஆண்டு வந்தார். கைலாயம் வரை படையெடுத்துச் சென்று அனைத்து நாடுகளையும் தனது ஆட்சிக்கு கீழ் கொண்டு வந்தார். பின்னர் சிவனை கண்டவுடன் தனது உடலில் இருந்த மூன்றாவது மார்பு மறைய அவரையே தனது மணவாளனாக ஏற்று திருமணத்திற்காக காத்திருந்தார். சிவனும் தனது பரிவாரங்களுடன் மதுரைக்கு வந்து மீனாட்சி அம்மையை திருமணம் செய்ய நாள் குறித்தார். மீனாட்சியின் அண்ணனாக கருதப்படும் அழகர் கோவிலில் வீற்றிருந்த சுந்தரராஜ பெருமாள் என்றும் அழகர் என்றும் அழைக்கப்படும் விஷ்ணுவுக்கு அழைப்பு வந்தது. திருமணத்தை முன்னின்று நடத்த வேண்டும் என்று தனது தங்கையிடமிருந்து கோரிக்கை வைக்கப்பட்டது. மிகுந்த ஆர்வத்தில் அழகருக்கு என்ன செய்வதென்றே தெரியாமல் திருமணத்திற்கு தேவையான சீர்வரிசைகளை எடுத்துக்கொண்டு வருமாறு தனது பணியாட்களுக்கு தெரிவித்துவிட்டு அழகர் மலையிலிருந்து தங்கைக்கு பரிசாக நகைகளை மட்டும் தன்னோடு எடுத்துக்கொண்டு புறப்பட தயாரானார். அந்த காலகட்டத்தில் அழகர் மலையில் இருந்து மதுரைக்கு வரும் வழியில் கள்ளர் அதிகமாக இருந்ததால் தனது நகைகளை பாதுகாக்க தானும் அரசர் கோலத்தில் வராமல் கள்ளர் போல் வேடமேற்று ஒரு குதிரையில் ஏறி புறப்பட்டு வந்தார். ஏனெனில் கள்ளர்களுக்கிடையில் ஒரு விதி உண்டு. ஒரு கள்ளரிடமிருந்து மற்றொரு கள்ளர் எப்பொழுதும் திருட மாட்டார். அழகரை வரும் வழியில் கண்ட சில கள்ளர்கள் வழிமறைத்து அவரிடம், இன்று உனக்கு பெரிய வேட்டைதான் போலும், நிறைய நகைகள் கிட்டியதோ என்று விசாரிக்க அவரும் ஆமாம் ஆமாம் என்று தலையசைத்தார். எல்லோரும் சேர்ந்து வாருங்கள், கல் உண்ணலாம் என்று திருடர்கள் கூப்பிட வேறு வழியின்றி அவர்களுடன் சேர்ந்து கல் உண்டு பின்னர் அங்கேயே உறங்கிவிட்டார். இதனாலேயே அவர் கல் அழகர் என்று அழைக்கப்பட்டார். மறுநாள் காலையில் மீனாட்சி அம்மையின் கல்யாணம். அவை மறந்து கல் உண்டு உறங்கிவிட்டார். தந்தை இல்லாத மீனாட்சி திருக்கல்யாணத்திற்கு தனது அண்ணன் வந்து கன்னிகா தானம் செய்து திருமணம் நடத்த வேண்டும் என்று காத்திருந்தாள். சிவனோ அழகரின் நிலையை அறிந்து அவரே திருமாலாக, அதாவது அழகராக மாறி வந்து திருமணத்தை நடத்தி கொடுத்தார். இதையே ஹரியும் சிவனும் ஒன்று என்று கூறுவார்கள். திருமணம் நன்கு நடந்து முடிந்தது. மக்கள் அனைவரும் திருமண கோலத்தை கண்ட பின்னர் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றனர். கல் உண்ட மயக்கம் தெளிந்த பிறகு அழகர், என்ன அதிக நேரம் உறங்கிவிட்டோமே என்று எண்ணி திருமணத்திற்கு நேரம் ஆகிவிட்டதோ என்று சீக்கிரமாக தனது குதிரையில் புறப்பட்டு வந்து கொண்டிருந்தார்.
வரும் வழியில் எல்லோரும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தை பற்றியே பேசினார்கள். தான் இல்லாது திருமணம் நடந்து முடிந்து விட்டதே என்ற கோபத்தில் அழகர் பாதி கடந்த வைகை ஆற்றில் இருந்த மண்டபத்தில் நின்றார். அப்பொழுது வைகையை கடக்கும் பொழுது மண்டூகமாக, அதாவது தவளையாக சாபம் பெற்ற சுதப முனிவரின் சாபம் தீர்த்து வைத்தார். முன்னொரு காலத்தில் அழகர் மலையில் இருந்த நுபுர கங்கையில் குளித்துக் கொண்டிருந்த சுதப முனிவர் துர்வாசர் வருவதை கவனிக்கவில்லை. அவர் வருவதை கவனிக்காமல் குளித்துக் கொண்டிருந்தார். இதனால் கோபம் கொண்ட துர்வாசர் அவரை தவளையாக மாறுபடி சாபம் இட்டார். முனிவர் அவரிடம் சாப விமோச்சனம் கேட்க திருமால் இங்கே வந்து வைகை ஆற்றில் அவரின் காலடி படும் பொழுது உனக்கு மீண்டும் மனித வடிவம் கிடைக்கும் என்றார். அழகர் கோபம் கொண்டு ஆற்றில் நின்றிருப்பதை அறிந்த சிவன் மீனாட்சியோடு தனது திருமண கோலத்தில் வந்து மைத்துனரான அழகரை வைகை ஆற்றில் சந்தித்து ஆசி பெற்றனர். இந்த நிகழ்வுதான் இன்றும் கல் அழகர் குதிரையில் வைகை ஆற்றில் இறங்குவதும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் எதிர் சேவை செய்யும் நிகழ்வும் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழாவாக நடக்கிறது. அழகர் மலையில் பல சிறப்புகள் உண்டு. அழகர் கோவில் முன் வாசலில் கருப்பண்ண சுவாமி காவல் காத்து கொண்டுள்ளார். மலையாள மண்ணிலிருந்து சுந்தரராஜனை அவர்களது நாட்டிற்கு கொண்டு செல்ல கருப்பண்ணர் தலைமையில் 18 பேர்கள் வந்தனர். அவர்கள் மந்திரம் செய்து அழகரின் சக்தியை குறைத்து தங்களோடு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று எண்ணினர். ஆனால் அழகரை கண்டவுடன் அவரின் அழகில் மயங்கி அவருக்கு காவலாக இங்கேயே 18 படிகளாக மாறினர். இந்த கோவிலில் சாப விமோசனம் தேடி யமதர்மர் வந்து தவம் செய்து திருமாலின் அருளால் சாபம் நீங்கப்பட்டார். மேலும் அழகரிடம் அவருக்கு தினமும் ஒருவேளை தான் பூஜிக்க வேண்டும் என்று வரமாக பெற்றார். அதனால் இன்றும் ஒருவேளை யமன் அழகரை பூஜை செய்வது போல் அவர்களும் பூஜை செய்கின்றனர். பக்தர்கள் அளிக்கும் சிறு தானியங்களை எடுத்து அவற்றில் தோசை சுட்டு பிரசாதமாக கொடுக்கின்றனர். இதற்கும் ஒரு காரணம் உண்டு. அழகர் மேல் மிகுந்த பக்தி கொண்ட மூதாட்டி ஒருவர் தனது வீட்டில் இருந்த மிதக்க வத்தல், கொள்ளு, காரப்பயிறு இவற்றை சமைத்து வீட்டிலிருந்தபடியே இறைவனுக்கு படைத்தார். தேரில் உலா வரும் சமயத்தில் இறைவன் அசிரியாக அந்த மூதாட்டியின் படையலை கேட்டார். அதிலிருந்து பக்தர்கள் கொடுக்கும் சிறு தானியங்களையும் படையலாகவும் தோசையாகவும் சுட்டு பிரசாதமாக கொடுக்கின்றனர்.